அனைவருக்கும் காலை வணக்கம் இன்னைக்கு ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வானொலியை கண்டுபிடித்த இத்தாலியர் மார்கோனி அவர் பிறந்த தினம் வென்று இவர் வானொலியின் தந்தை என போற்றப்படுபவரும் இயற்பியலுக்கான நோபல் பரிசு வென்றவருமான குக்லி எல்மோ குக்லி எல்மோ மார்கோனி இத்தாலியின் பொலோனா பொலோனா நகரில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலில் பிறக்கிறார் தந்தை அந்நாட்டின் பெரும் புள்ளி என்பதால் இளமையிலேயே வசதியான வாழ்க்கை வாழ்ந்தார் வீட்டுக்கே வந்து ஆசிரியர்கள் கற்பித்தார்கள் வீட்டு நூலகத்தில் இருந்த அறிவியல் நூல்களை படித்தார் இயற்பியலில் குறிப்பாக மின்சாரவியலில் அவருக்கு ஆர்வம் பிறந்தது வீட்டில் சிறிய அளவிலான ஆய்வுகளை மேற்கொண்டார் கம்பி இல்லாமல் ஒலி அலைகளை அனுப்புவது பற்றி ஹென்ரி கெட்ஸ் ஹென்ரிச் கெட்ஸ் என்ற விஞ்ஞானியின் ஆராய்ச்சிகள் பற்றிய புத்தகம் இவரை கவர்ந்தது தொடர்ந்து அது குறித்து ஆராய்ச்சியில் ஈடுபட்டார் கம்பி இல்லா தந்தி முறையை உருவாக்கும் உணப்பில் இறங்கினார் ஒரே ஆண்டில் மின்காந்த அலைகள் மூலமாக சிக்னல்களை அனுப்பி காட்டினார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் திசை திரும்பும் மின்கம்பம் டைரக்ஷனல் ஆண்டனா என்ற கருவி மூலம் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு செய்தியை அனுப்பினார் இத்தாலியில் இவரது கண்டுபிடிப்புகளுக்கு அங்கீகாரம் கிடைக்காததால் இங்கிலாந்து சென்றார் அங்கு ஆறு கிலோமீட்டர் தொலைவு வரை செய்தியை அனுப்பக்கூடிய டிரான்ஸ்மிட்டரை உருவாக்கினார் தொடர்ந்து பல ஆய்வுகளை மேற்கொண்டார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் இங்கிலாந்தில் மார்க்கோனி நிறுவனம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்போது வீரபாண்டிய கட்ட படுகொலை செய்யப்படுற வருஷம் கிடையாது நான் சொன்னது தவறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி தான் அது தவறு எனக்கு சரியாக தெரில கொஞ்சம் குழப்பிடுச்சு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றொம்போதில் ஆங்கில கால்வாயை தாண்டி இங்கிலாந்துக்கும் பிரான்சுக்கும் எல்லா கால நிலையிலும் எல்லா காலநிலையிலும் இயங்கும் கம்பியில்லா தொடர்பை இரநூறு மைல் சுற்றளவுக்கு உண்டாக்கினார் இதன் பிறகு இத்தாலி அரசு ஆராய்ச்சிகளுக்கு பல உதவிகளை வழங்கியது செனட்டராக நியமிக்கப்பட்டார் ஸ்டீசர் என்ற இடத்தில் வானொலி நிலையத்தை உருவாக்கினார் இங்கிலாந்து மற்றும் இத்தாலி கடற்படைகள் வர்த்தக படைகள் வர்த்தக கப்பல்கள் இவரது கம்பியில்லா தகவல் தொடர்பு கருவிகளை அதிகம் பயன்படுத்தின ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி நூறு கிலோமீட்டர் வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு செய்திகளை அனுப்பினார் இதன் மூலம் உலக புகழ் பெற்றார் கிட்டத்தட்ட இங்கேருந்து டெல்லி வரையான் கோயம்புத்தூர்லேயே கன்னியாகுமரிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து டெல்லி நியர்பை டெல்லி வரையான் இங்கேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் டெல்லிக்கு வரும் மேலும் பல ஆய்வுகளை மேற்கொண்ட இவர் தொடர் அலைகள் உற்பத்தி செய்யும் கருவியையும் கண்டறிந்தார் இதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பாலும் செய்தி அனுப்ப முடியும் என்பதை நிரூபித்திருந்தார் கார்லு பெர்டினாண்ட் பிரௌன் என்ற ஜெர்மானியருடன் இணைந்து மார்க்கோனிக்கு இயற்பியலுக்கான நோபல் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கிடைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத்து பிளவு தொள்ளி ஒன்பதில் என்ன நிகழ்வு தெரியல கொஞ்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இவருக்கு நோபல் பரிசு கொடுக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நிகழ்ந்த ஒரு விபத்தில் மார்க்கோனி வலது கண்ணை இழந்தார் ஆனாலும் தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இங்கிலாந்து வானொலி நிலையம் செயல்பட தொடங்கியது இத்தாலி அரசு இவருக்கு கௌரவமிக்க பதவிகளை வழங்கி சிறப்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தான் இங்கிலாந்து வானொலி நிலையம் துவங்கியிருக்கு ஒத்துழை அமைக்க காலம் ஒத்துழையாமை இயக்க காலம் மார்க்விஸ் என்ற பட்டம் வழங்கப்பட்டது இத்தாலி அமெரிக்கா இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள் இவருக்கு பல்வேறு விருதுகள் மற்றும் பட்டங்களை வழங்கின பல பல கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றுள்ளார் இன்றளவும் மக்களுக்கு மிக நெருங்கிய பொழுதுபோக்கு சாதனமாக விளங்கும் வானொலிய உலோ உலகுக்கு வழங்கிய மார்க்கோனி அறுபத்தி மூணு வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மறைந்து நன்றி வணக்கம்